Ajith ரஜினியை வைத்து மாசான திட்டம் போட்ட ஷங்கர். Ajith Kumar நடிப்பில் அடுத்ததாக Good Bad Ugly release ஆக இருக்கிறது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் உருவாகியுள்ள இப்படத்தின் மீது எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. அஜித்தின் மாஸ் சீன்களுடன் தரமான ஃபேன்பாய் சம்பவமாக டீசர் வெளியாகி கொண்டாட வைத்தது. அதனைத் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த படத்தை தியேட்டரில் கொண்டாட ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் இயக்குனர் ஷங்கர் நடிகர் அஜித்தை தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஷங்கர் இயக்கத்தில் கடைசியாக ரிலீஸ் ஆன இந்தியன் 2, கேம் சேஞ்சர் படங்கள் பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை. இதில் இந்தியன் 2 படம் ஏகப்பட்ட ட்ரோல்களில் சிக்கியது. இதனை அடுத்து ஷங்கர் இயக்கத்தில் இந்தியன் 3 ரிலீஸ் ஆக இருக்கிறது. அஜித்திற்கு இயக்குனர் ஷங்கர் போன் கால் செய்துள்ளதாக சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் ஏகே தரப்பிலிருந்து தற்பொழுது வரை சங்கருக்கு பதிலளிக்கவில்லை எனவும் கூறியுள்ளார். தற்பொழுது கார் போட்டியில் முழு கவனம் செலுத்தி வருவதால் அஜித் நடிக்க அடுத்த படங்களில் கதையை கேட்காமல் இருக்கிறாராம். விரைவில் பல இயக்குநர்கள் அஜித்திடம் கதை கூற ஆர்வமாக காத்திருக்கின்றனர். சங்கரும் வேல்பாரி கதையை சொல்ல வாய்ப்புள்ளதாம். இதில் ரஜினியும் ஒரு முக்கிய ரோலில் நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் இருவரும் படம் எதிலும் இணைவார்களா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. வேல்பாரி படத்தின் பட்ஜெட் கிட்டத்தட்ட 1000 கோடி இருக்கும் என கூறப்படுகிறது.